சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். சச்சரவின்றி சகா நெறியில் இச்சகம் வாழ இன் அருள் தாத்தா. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனீஸ்வர மூர்த்தியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைக்க சனி பகவான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. நீ அழுதது அனைத்தும் போதும் தங்கமே. இது நாள் வரை உன்னுடைய வாழ்க்கையில் நீ சிரித்த நாட்களை விட அதிகமான நாட்கள் நீ கண்ணீர் வடித்து விட்டாய். யாருக்கும் தெரியாமல் நீ சிந்துகின்ற ஒவ்வொரு கண்ணீர் துளிகளையும் உன் அப்பா நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். மற்றவர்களின் முன்பு போலியான புன்னகையாலும் மனதிற்குள் பல வலிகளையும் சுமந்து ஒவ்வொரு நாளையும் நீ கடந்து கொண்டிருக்கின்றாய். வாழ்க்கை முழுவதும் வலிகளாகவே இருக்கின்றது அப்பா. எப்பொழுது அப்பா என்னுடைய பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் முடிந்து, நான் அழுத காலங்கள் அனைத்தும் முடிந்து நான் சந்தோஷமாக வாழ்வேன் என்ற ஏக்கத்தோடு ஒவ்வொரு நாளும் நீ என்னிடம் கேட்டுக்கொண்டே இருக்கின்றாய். இந்த ஒரு வாழ்க்கையில் நான் இன்னும் எவ்வளவு வலிகளை தான் தாங்குவேன் என்கிறாயா? போதும் தங்கமே, நீ அழுதது அனைத்தும் போதும். உன்னுடனே நானும் வாழ்கின்றேன். நீ சிரித்தால் உன் சிரிப்பை பார்த்துவிட்டு என் மனம் சந்தோஷமாக சிரிக்கும். நீ அழுதால் உனக்கு முன்னர் நான் உன் அப்பா உனக்கான வலியை தாங்குகின்றேன். இப்படி உன் மனதில் எல்லா உணர்வுமாய் என் ரூபத்தை வைத்து நீ நேசிக்கின்றாய். அப்படி இருக்கையில் என் உயிர்தானே நீ. உனக்காக நான் வாழ்கின்றேன். என்னுடைய குழந்தைகள் அனைவரது இதயத்திலும் நான் இருக்கும் பொழுது எனக்கு எப்படி மரணம் நிகழும்? வலியில் நீ கதறும் ஓசைக்கு நான் எதிர் ஓசை கொடுத்து வலியை ஏற்கின்றேன். உன் வலிகள் உன் துன்பங்கள் என்பது எனக்கானது என்றும் நீ மகிழ்வுடன் வாழத்தான் நான் ஆசைப்படுவேன். என்றும் உனக்காக உன் அம்மாவாகவும் உன் அப்பாவாகவும் நான் இருப்பேன். அதுபோல என்றும் நீ என் உயிர் குழந்தையாக இருப்பாய். நம் உறவானது இந்த பிரபஞ்சத்தின் உறவு. இதற்கு முடிவு என்பதே கிடையாது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னை நான் விட்டுவிட மாட்டேன் தங்கமே. கலங்காமல் தைரியமாக இரு. நீ இதனால் வரை உன்னுடைய வாழ்க்கையில் பட்ட அடிகள் எல்லாம் அனுபவமாகட்டும், வழிகள் எல்லாம் வழிகாட்டியாகட்டும். வாழ்ந்துதான் பார் தங்கமே. வாழ்க்கையோடு சேர்ந்து நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கை செம்மையாக போகின்றது. நீ யாரையும் திட்ட வேண்டாம், யாருக்கும் சாபம் விட வேண்டாம், யாருக்கும் கெடுதல் நினைக்காதே. இன்று நீ பிறருக்கு செய்வதே நாளை உன்னை வந்து சேரும். மனதளவில் வருந்தினாலே உனக்கு தீங்கு செய்தவருக்கு தண்டனை கிடைக்கும். இதுவே இந்த பிரபஞ்ச நீதி. நீ யாருக்கும் எதையும் வலியாக கொடுக்க வேண்டாம், கண்ணீரை கொடுக்க வேண்டாம். ஒருவர் உன்னால் மனமுடைந்து அதை என்னிடம் முறையிட்டு அழும் நிலைக்கு ஒரு பொழுதும் நீ கொண்டு வந்து விடாதே. இனி உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். நான் இருக்கின்றேன்.
ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனீஸ்வரமூர்த்தியே போற்றி போற்றி.